நமஸ்தே வெல்கம் பேக் டு ராஜேஷ் டெட்டூரியல் லேன் ஹிந்திய திரு தமிழ் இன் தேர்ட்டி டேஸ் இன்னைக்கு ஒரு பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹவு டு ரீடன் ரைட் ஹிந்தி ஒரு சின்ன ஸ்டோரி பார்க்க போறோம் பார்ட் நம்பர் ஒன் அண்ட் டூ எப்போல்லாம் சேனல் லைக் பண்ணிக்கலாம் கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒரு சின்ன ஸ்டோரி தான் मनीष मरकोटरा का जन्म एक एट पंजाबी परिवार में हुआ था जो प्यार करने वाले माता-पिता थे जिन्होंने उनके सपनों में उनका साथ दिया अबे ना ना पाथिंग ना मनीष मरकोटरा नूरंदर पुदवा वन पंजाबी कुटुंब परंदर औरक वन और तो बहुत अनबाना पेरेंट्स जिंदांगे बॉम्बे में ऑफिस ऑफिशियल 5 के साथ सॉरी उन्होंने जीवन में बहुत पहले ही अपने करियर के बीच बोना शुरू कर दिया था आज का मैं बताना बॉम्बे में ऑफिशियल 5 के साथ एक साक्षात्कार में मल्होत्रा ने बचपन से लेकर आज तक के जीवन की कहानी साझा की अब डीना है ना तो சின்ன वाकई में तो ना पता ना தொழில் தான் பண்ணணும் பிஸ்னஸ்ஸாக பண்ண மாதிரி பிளான் பண்றாரு பாம்பே பாம்பேல பத்தி அதிகாபூர்வமா சில பேர் இருப்பாங்க அவங்ககிட்ட போய் வந்து சின்ன இருந்து வளர்றாரு சரிங்களா வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு அவரோட லைஃப் எப்படி ஜெயிச்சாங்கிற மாதிரி அடுத்து மே ஏக் சாமானிய பஞ்சாபி க கனனைமே பலா பட்டாக்கும் படாக்கும் சாரி மே ஏக் சாமானிய பஞ்சாபி கனனமே பலா அப்படின் நான் ஒரு பொதுவான பஞ்சாபி குடும்பத்துல தான் வளர்ந்தேன் அங்கே என் அப்பா வந்து எங்கள் அம்மா இருப்பாங்க எப்பயுமே வந்து நான் என்ன செய்யறேனோ அதை வந்து என்கேஜ் பண்ணுவாங்க அடுத்து என்ன சொல்றேன் பாத்தீங்கன்னா படே ஹோக்கர் மே ஹமேஷா பாலிவுட் பிலிம் மே பர் மொஹிதா அவர் ஏ ஹர் ஏக் ஃபிலிங் கோ தேனே கா ஏக் பிந்து பனா லேக் மே ஏக் பகுத் அச்சா சாத்ர நெகிதா அவர் ஷிக்சா விதோன் கோவா பயா அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாலிவுட் படங்களால் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டே இருந்தேன் ஒவ்வொரு ஒரு படமும் எப்போ பாலிவுட் படம் வந்து எல்லாத்தையும் போய் பார்ப்பேன் ரியல் டைம் ஆனா என்ன பார்த்தீங்கன்னா நான் அந்த சமயம் நல்லா நல்ல மாணவன் கிடையாது படிக்கிறவன் கிடையாது அதனால எனக்கு படிக்கிறனாவே ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருந்ததுன்னு சொல்றாரு

சாரி கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியம் வரையிறது வந்து ரொம்ப சினிமா பார்க்கறது ஓவியம் ட்ராயிங் வரையிலிருந்தேன் என் அம்மாவோட ஒரு மாதிரி எல்லாம் எடுத்து அதில் ஏதாவது டிசைன் மாதிரி பண்ணுவேன் ஒரு ஃபேஷன் பற்றியும் ஒரு ஐடியா வந்தது ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி மே அப்படி மா அப்படி சாடியா பர் ஃபேஷன் கி சலாக்கி தே மே ஆயா டோ மைனே மாடலிங் சுரு கி ஏ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என் படகுகளுக்கு வந்து எங்க அம்மாக்கு வந்து பத்தி ஒரு ஐடியா சொன்னேன் எப்படி பண்ண கல்வியில சே சேர்ந்துங்கிறாரு மார்டிங் செய்ய ஆரம்பிக்கிறாரு அங்க வந்து ஒரு புட்டிக்குல வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு இடத்துல படிச்சுக்கிட்டேன் மலகோத்ரா யாதே கி எக்ஷன் உன்கி பகலி சாலரி மகஜ் பான்சோ ரூபியே அவர்

विदी विदीय के कारण विदेश में अध्ययन नहीं कर सकते हैं अपरम सकते थे उन्होंने अपने मॉडलिंग जिक्स जिक्स और बुटिक में समय के माध्यम से सब कुछ सीखा और डिजाइनिंग को पूरा करने के लिए घंटों तक स्केच किया अभी ना सरम पातिना और रंग रंबा फिनिश नहीं हो அதனால் ஒரு டிசைனே வந்து அவரோட இந்த ஃபேஷன் டிசைன் சரியாக கற்றுக்க முடியல ஏன்னா மாடலிங் பண்ண சார் நிறைய அந்த பூட்டிங்லாம் நிறைய வச்சியும் கற்றுக்கிட்டாரு சரிங்களா என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இதே வந்து நிறைய கான்செப்ட் பண்ண ஆரம்பிச்சார் அவ்வளோதான் இன்னைக்கு இந்த ஸ்டோரி போதும் ரிமைனிங் அப்கமிங் சீசன் பார்க்கலாம் எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணிக்கலாம் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தனியா